நயினார் நாகேந்திரன் வந்து அப்படி போய் பொதுமக்கள் மத்தியில் பேசினா கண்டிப்பாக ஓட்டு விழாதுன்னு அவருக்கு தெரியும். அப்போ வந்து அவங்க அப் அப்படின்னா கூட அறநிலையத்துறை வேண்டாம், அல்லது வந்து கோயில்கள் வந்து அரசனுடைய கட்டுப்பாட்டில் ஏன் இருக்கணும், மசூதி இருக்கா சர்ச் இருக்கான்னு பேசுவாங்களே தவிர இதை எடுத்து நீங்கள் வந்து கோயில் இது வந்து ஸ்கூல் கட்டக்கூடாது, காலேஜ் கட்டக்கூடாதுன்னு அவங்க பேச மாட்டாங்க. ஏன்னா அது வந்து இப்போ பின்னடைவுக்கு உள்ளாக்கும், பேக் ஃபயர் ஆகுங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஆனால் அந்த குறைந்தபட்ச புரிதல் கூட இல்லாமல் அவங்களோட தமிழ்நாடு பாஜக தலைவர்களே வந்து அதிர்ச்சி அடையக்கூடிய வகையில் எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்காரு. கடந்த எடப்பாடியுடைய ஆட்சி காலகட்டத்தில் நேரடியாக மோடியோட விசுவாசிகளாக ராஜேந்திர பாலாஜி, மாபா பாண்டியராஜன் போன்றவர்கள் இருந்தார்கள். இன்னைக்கு அவங்களெல்லாம் பின்னுக்கு தள்ளிட்டு எடப்பாடி வந்து தன்னை முன்னிறுத்தி ஒரு தீவிர இந்துத்துவ ஆதரவாளராக காட்டுகிறார்னா இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். என்னன்னா வந்து பிஜேபி பொறுத்த வரைக்கும் என்னன்னா வந்து நீங்கள் வந்து எங்களோட கூட்டணி வைக்கவில்லை என்று சொன்னால் உங்களுடைய பொறுப்பை உங்களுடைய பதவியை காலி பண்ணதுக்கு எப்போ வேணாலும் தயாராக இருக்கும்னு சொல்லி தான் செங்கோட்டையன் அவங்க தயார்படுத்துகிறாங்க. அடுத்து வந்து எஸ்பி வேலுமணியை தயார்படுத்தி வச்சிருக்காங்கிறப்ப எவ்வளவு தரத்துக்கு வேண்டுமானாலும் கீழே இறங்குவதற்கு எடப்பாடி பழனிசாமி தயாராக இருக்கிறார் அப்படிங்கிறது தான் இதை காட்டுகிறதுன்னு நான் நினைக்கிறேன்.